எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, குழந்தைங்களுக்கு போடுற தடுப்பூசி பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன் குழந்தைங்களுக்கு தடுப்பூசி அவசியம்? தடுப்பூசி பாதுகாப்பானதா? குழந்தைங்களுக்கு எப்போ தடுப்பூசி போடணும் போடக்கூடாது? தடுப்பூசியோட பக்க விளைவுகள் என்ன? தடுப்பூசி என்னெல்லாம் நோய்கள்லாம் தடுக்குது? குழந்தைங்களுக்கு என்னெல்லாம் தடுப்பூசிகள்லாம் இருக்கு அப்படின்றத எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட பெல் ஐக்கானையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நோய் தடுப்பு என்பது தினசரி நம்முடைய உடலில் நடந்து கொண்டிருக்கும் ஒரு செயல்பாடு. நோய் கிருமிகள் அல்லது உடலை சாராத ஏதேனும் ஒரு பொருள் உடலுக்குள் நுழையும் போது அதை அழிக்கிற வேலையை பார்ப்பவை இயற்கையாகவே நம் உடலில் இருக்கும் நோய் எதிர்ப்பு செல்கள் தான். சில செல்கள் தன்னால் அழிக்கப்பட்ட கிருமியை நினைவில் வைத்துக்கொண்டு மீண்டும் அது போன்று ஏதேனும் உடலுக்குள் நுழைந்தால் அவற்றின் தாக்குதலிலிருந்து என்றும் விழிப்புடன் நம்மை பாதுகாக்கிறது. சில நோய் தாக்குதலை சமாளிக்க செயற்கையான நோய் தடுப்பு மருந்துகளும் உடலுக்குள் செலுத்தப்படுகின்றன. அவைதான் தடுப்பூசிகள். இப்படி உடலுக்குள் செலுத்தப்படும் நோய் தடுப்பானது நோய் கிருமி தொற்றிலிருந்து நம்மை காக்கிறது. முதன் முதலில் பெருமைக்குத்தான் தடுப்பூசி அறிமுகப்படுத்தப்பட்டது. எட்வர்ட் ஜென்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறில் தற்செயலாக ஒரு பசுவின் உடம்பில் உள்ள கொப்புளம் பற்றி ஆராயும் போது இந்த வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்டு அது ஒரு சிறுவன் தோல் மீது தற்செயலாக பட்டபோது அவன் இந்த நோய் எதிர்க்கும் சக்தி பெற்றது தெரிய வந்தது. அதன் பின் உலகம் முழுவதும் இந்த தடுப்பூசி பயன்படுத்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதில் அந்த நோய் உலகத்திலிருந்தே அழிக்கப்பட்டு விட்டது என்று அறிவிக்கப்படுகிறது. இதன் பின்னர் லூயிஸ் பாஸ்டர் என்பவர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழில் காலரா தொற்றுநோய் பாக்டீரியா கண்டுபிடித்து அதில் உள்ள வீரியம் தன்மையை சில வேதிப்பொருட்கள் மூலம் இழக்கச் செய்து பிறகு உடம்பில் செலுத்தினால் அதற்கு எதிர்ப்பு சக்தி உருவாகிறது என்று கண்டுபிடித்தார். இதேபோல் அந்த்ராக்ஸ் பாக்டீரியாவிற்கும் தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் அலெக்சாண்டர் என்பவரால் டெட்டனஸ் பாக்டீரியாவை பார்மால்டிஹைட் எனும் ரசாயனம் கொண்டு வீரிய குறைவாக ஆக்கப்பட்டு தடுப்பூசி தயாரிக்கப்பட்டது. இதே காலகட்டத்தில்தான் டிப்தீரியாவிற்கும் தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் நாம் இருவர் நமக்கிருவர் என்ற சிவப்பு முக்கோணம் விளம்பரப்படுத்தப்பட்ட காலங்களில் நலவாழ்வு மையங்களில் மற்றும் சத்துணவு கூடங்களில் ஊசி மூலம் போடப்பட்டிருந்த போலியோ தடுப்பூசி இதயவாழ்வு நோய்களை போன்ற நோய்களால் பாதிப்பு அடையாமல் இருக்க டிபிடி தடுப்பூசி போட வேண்டும் கால அளவில் இருக்கும்.
இந்த அதுவரை நேரடியாக இருமல், இதயவாழ்வு நோய்களை ஆரம்பமான இந்த வைரஸ் அந்த குழந்தைகளின் மூலமாக விளம்பரம் வீரியம் குறைந்த உயிருடன் வைரஸ் தடுப்பூசியாக பயன்படுத்தலாம்.
இந்த கால தலைமுறையினர் அந்த விளம்பரத்தில் உள்ள அனைவருக்கும் பரவி என்று கண்டிப்பாக பண்ணியது.
சோமாலியா குழந்தைகள் கண்டிப்பாக போலியோ சொட்டு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டது.
குழந்தைங்களுக்கு ஏன் தடுப்பூசி அவசியம்னு சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடுவது என்பது மிக முக்கியமான விஷயம். ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் குழந்தைகளுக்கு சரியான நேரத்தில் சரியான தடுப்பூசியை அளித்திருக்க வேண்டும். ஏனெனில் இது குழந்தைகளின் ஆரோக்கியம் மற்றும் எதிர்கால வாழ்வு சம்பந்தப்பட்ட விஷயமாகும். ஆகையால் குழந்தை முதல் சிறுவர் சிறுமி பருவம் வரை அத்தியாவசியமாக தடுப்பூசி அவசியம்.
தாயின் கருவில் கரு உருவாக்கி இந்த பூமியில் ஜனிக்கும் போது கருவிற்கு எந்த பலமும் எந்த ஆற்றலும் இருக்காது. அது தோலும் எலும்பும் உயிரும் கொண்ட ஒரு உயிராகவே இந்த பூமியில் பிறப்பெடுக்கிறது. அப்படி குழந்தைகள் பூமியில் பிறக்கையில் அவர்கள் உடல் எல்லாவித நோய்க்கிருமிகளின் தொற்றுகளும் ஆளாகக்கூடிய வண்ணம் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டிருக்கும். தடுப்பூசி ஏன் அவசியம் என்ற கேள்விக்கு நோய் எதிர்ப்பு சக்தி என்ற விடையே நம்மால் அளிக்க இயலும். அதாவது குழந்தைகளோ பெரியவர்களோ குறைந்த நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டிருந்தால் அவர்கள் எளிதில் நோய் தொற்றுகளால் தாக்கப்படலாம். ஆகவே குழந்தைகளை எந்தவித நோய் தொற்றுகளும் தாக்காமல் இருக்க, குழந்தைகள் ஆரோக்கியமாக வாழ அவர்களுக்கு கட்டாயம் தடுப்பூசி போட வேண்டும். அதுவும் முக்கிய நோய்களான polio, measles, rubella, rota virus, mumps, சின்னம்மை இவற்றை தடுக்க கட்டாயம் தடுப்பூசி அவசியம். தடுப்பூசி பாதுகாப்பானதா அப்படின்றத இதுல பார்க்கலாம். தடுப்பூசிகள் பாதுகாப்பானது தானா என்ற குழப்பம் உங்களுக்கு இருந்தால் அதை முதலில் மனதில் இருந்து தூக்கி எறியுங்கள். ஏனெனில் நோய்களை உண்டாகாமல் தடுக்க போடப்படும் தடுப்பூசிகள் என்றும் நோயை ஏற்படுத்துவையாக இருக்க முடியாது. ஆனால் தடுப்பூசி போட்டுவிட்டால் போதும், என் குழந்தை நூறு ஆண்டுகள் சந்தோஷமாக வாழ்ந்துவிடும் என்ற எண்ணம் உங்கள் மனதில் இருந்தால் அது தவறு. குழந்தையை நீங்கள் பத்திரமாக பாதுகாத்து பராமரித்து பாசம் காட்டி வளர்க்க வேண்டும். தடுப்பூசிகள் குழந்தை வாழ்வின் முதல் கட்டத்தை நோய் நொடியற்றதாக ஆரோக்கியமானதாக மாற்றவே உதவும். மேலும் ஒரு முறை பயன்படுத்திய தடுப்பூசியை மீண்டும் பயன்படுத்துவது அல்லது நோய் கிருமிகள் தாக்கிய தடுப்பூசியை பயன்படுத்துவது போன்றவை மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். எனவே குழந்தைகளுக்கு போடப்படும் தடுப்பூசி புதிதுதானா என்பதை பெற்றோரான நீங்கள் சோதித்த பிறகே குழந்தைகளுக்கு போட அனுமதிக்க வேண்டும். குழந்தைங்களுக்கு எப்போ தடுப்பூசி போடணும்? குழந்தைகள் பிறந்த உடன் தொடங்கி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை எட்டும் வரை, ஒரு குறிப்பிட்ட வயதை, அதாவது சரியான பருவத்தை அடையும் வரை அவர்கள் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டியது அவசியம். குழந்தைங்களுக்கு எப்போ என்ன வயசுல என்ன தடுப்பூசிலாம் கொடுக்கணும் அப்படின்றத நான் அட்டவணையில கொடுத்துருக்கேன். இப்போ குழந்தைங்களுக்கு போடுற தடுப்பூசினால என்னெல்லாம் பக்க விளைவுகள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். தடுப்பூசினால் எந்தவித பாதிப்பும் பெரும்பாலும் நேராது. ஆனால் இவை மிகுந்த வலியை ஏற்படுத்துவதாக இருக்கும். அதுவும் பச்சிளம் குழந்தைகளுக்கு சொல்லவே தேவையில்லை, மிகுந்த வலியை ஏற்படுத்தும். இந்த வலியை குழந்தைகளின் உடல் தாங்க முடியாததால் காய்ச்சல், குளிர்காய்ச்சல், ஒவ்வாமை, நடுக்கம், ஃபிக்ஸ் போன்றவை ஏற்படலாம். ஆனால் இவை ஏற்படுவது மிகச் சிலருக்கே, நூறில் பத்து சதவீத குழந்தைகளுக்கு. இது போன்ற பக்க விளைவுகள் குழந்தையின் வயது மற்றும் ஆரோக்கிய வீதம் இவற்றை பொறுத்து மாறுபடும். இந்த பக்க விளைவுகள் பெரும்பாலும் குழந்தைகளின் முதல் தடுப்பூசியின் போதே ஏற்படுவதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். அதன் பின் குழந்தையின் உடல் பெற்றோர் அளிக்கும் ஆரோக்கிய உணவுகளால் குழந்தைகள் பலம் பெற்று விடுவதால் குழந்தைகள் அடுத்தடுத்து போடப்படும் தடுப்பூசிகள் ஏற்படுத்தும் வலியை தாங்கும் வலிமை பெற்றிடுவர். குழந்தைங்களுக்கு எப்போ தடுப்பூசி போடக்கூடாது?
குழந்தைகள் தீவிர காய்ச்சல், சளி, இருமல் போன்ற நோய்களால் தாக்கப்பட்டிருந்தால் அப்பொழுது தடுப்பூசி போடுவது என்பது நல்லதல்ல. மேலும் குழந்தைகள் எவ்வித ஆரோக்கிய சுகவீனம் கொண்டிருந்தாலும் அப்பொழுது தடுப்பூசி போடாமல் இருப்பது நல்லது. குழந்தைகளுக்கு எப்பொழுது என்ன ஊசி போட்டாலும் சரியான மருத்துவ ஆலோசனைக்கு பின் அதை செய்வது நல்லது. அதேபோல் முன்பு போடப்பட்ட தடுப்பூசியால் குழந்தைகள் ஏதேனும் பாதிப்பு அல்லது நோய்வாய்ப்பட்டிருந்தால் அது முற்றிலும் குணமாகும் வரை அடுத்த தடுப்பூசி போடாமல் தவிர்ப்பது நல்லது. உங்கள் குழந்தைக்கு முப்பத்தெட்டு டிகிரிக்கு மேலாக காய்ச்சல் இருந்தால் அப்பொழுது மருத்துவ ஆலோசனை கொண்ட பின்னரே தடுப்பூசி போட வேண்டும். குழந்தைக்கு அதிக டோஸ் உள்ள ஊசிகள் முன்பு போடப்பட்டிருந்தால் அவற்றின் தீவிரம் குறைந்து முற்றிலும் நீங்கும் வரை பொறுத்து அந்த தடுப்பூசியை போடுவது நல்லது. குழந்தைகள் குறைந்த நோய் எதிர்ப்பு சக்தி அல்லது தடுப்பூசியை தாங்க முடியாத அளவுக்கு பலவீனமாக இருந்தால் அவர்களுக்கு அந்த நிலையில் தடுப்பூசி போடக்கூடாது. எய்ட்ஸ் உள்ள குழந்தைகளுக்கு அவர்களுக்கு ஏற்ற சரியான தடுப்பூசிகளை சரியான நேரத்தில் மருத்துவர் ஆலோசனையுடன் அளிக்க வேண்டும். ஆஸ்துமா உள்ள குழந்தைகள் அல்லது அது தொடர்பான பிரச்சனைகள் உள்ள குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கும்போது அதற்கேற்ற மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டு தடுப்பூசி போடுவது சிறந்தது. சில குழந்தைகளுக்கு முட்டை உண்பதால் ஏதேனும் ஒவ்வாமை உணர்வு தோன்றினால் அவர்களுக்கு தடுப்பூசி போடும் முன் சரியான மருத்துவ ஆலோசனை செய்ய வேண்டும். ஏனெனில் பல தடுப்பூசி மருந்துகள் முட்டைகளால் தயாரிக்கப்படுகின்றன. தடுப்பூசி போடுறதுனால என்னெல்லாம் நோய்கள் தடுக்குது அப்படின்றத பார்க்கலாம். தடுப்பூசி போடுறதுனால diphtheria, tetanus, polio, hepatitis A மற்றும் B, rota virus, measles, mumps, rubella, meningitis, சின்னம்மை, டியூபர்குலோசிஸ் மற்றும் பெர்டிசிஸ் போன்ற நோய்கள் வராமல் தடுக்கப்படுகிறது. இப்போ ஒவ்வொரு நோயும் என்னெல்லாம் நமக்கு ஏற்படுத்துது அப்படின்றத பார்க்கலாம். டிப்தீரியா என்பது பாக்டீரியா நுரைகளை தாக்கி அதை சேதப்படுத்துவதால் மூச்சு திணறல் ஏற்படும். டெட்டனஸ் என்பது மண் மற்றும் தூசியில் உள்ள பாக்டீரியாவால் தோல் மற்றும் தசைகளில் ஒருவித பிடிப்பு ஏற்படும். வாயில் உள்ள தசைகளிலும் பிடிப்பு ஏற்பட்டு எதையும் விழுங்குவதிலேயே சிரமம் ஏற்படும். போலியோ என்பது இது மூளை மற்றும் தண்டுவட நரம்புகளை பாதித்து ஒருவரை முடமாக்கி படுத்த படுக்கை ஆக்கிவிடும். ஹெப்படைட்டிஸ் ஏ மற்றும் பி என்பது இது கல்லீரலை தாக்கும் ஒரு வைரஸ் தொற்று. ரோட்டா வைரஸ் என்பது இது வயிறு மற்றும் குடல் பகுதிகளில் எரிச்சலை ஏற்படுத்தும். இது வைரஸால் ஏற்படக்கூடியது. மேலும் இது இரைப்பை குடல் அழற்சி என்றும் அறியப்படுகிறது. மேசல்ஸ் என்பது இது வைரஸ் தொற்றால் சளியாக ஒருவருக்கு தொடங்கி உடல் முழுவதும் தடுப்புகளை ஏற்படுத்திவிடும். சிக்கன் பாக்ஸ் என்பது இந்த நோய் அனைவரையும் தாக்கக்கூடிய ஒன்று. இது உடல் முழுவதும் தடுப்புகளையும் அரிப்பையும் ஏற்படுத்தும். ரூபெல்லா என்பது தடுப்புகள் மற்றும் அரிப்பை ஏற்படுத்தும் ஒரு வைரஸால் ஏற்படும் நோய்.
மெனின்ஜைட்டிஸ் என்பது இது மூளை மற்றும் தத்துவத்தை சுற்றியுள்ள உறைகளில் எரிச்சல் மற்றும் வீக்கத்தை ஏற்படுத்தும். டியூபர்குலோசிஸ் என்பது நுரையீரலை பாதிக்கக்கூடிய நோய், இருமல் தும்மல் மூலம் பரவக்கூடியது. பெர்டிசிஸ் என்பது மிகவும் அதிகமான இருமல், மூச்சு திணறல் போன்றவற்றை ஏற்படுத்தி தீவிர மூச்சு தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எந்த ஒரு ஊசி மற்றும் மாத்திரை அதை மருத்துவ ஆலோசனைக்கு பின்னரே குழந்தைக்கு அளிக்க வேண்டும். குழந்தைகளின் உடல் நல விஷயத்தில் மருத்துவ ஆலோசனையின்றி எந்த ஒரு முடிவும் நீங்கள் தன்னிச்சையாக எடுப்பது நல்லதல்ல. பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சரியான சமயத்தில் சரியான தடுப்பூசி குழந்தைகளுக்கு போட்டுவிட வேண்டும். மேலும் தடுப்பூசி போடுவதற்கான மற்றும் போட்ட பின்பு குழந்தையை சமாதானப்படுத்த தேவைப்படும் அனைத்து விஷயங்களையும் முன்பே முன்னெச்சரிக்கையுடன் செய்து முடித்திருக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.